ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட வீடியோஸில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு வயசு குழந்தைக்கான ஒரு அழகான கவுன் தைக்கிறது எப்படி, அதனோட அளவுகள் பர்ஃபெக்டான அளவு நான் கொடுக்கறது கரெக்டாக இருக்கும். ஒரு வயசு குழந்தைக்கு ரொம்ப கரெக்டான அளவு இருக்கும். இந்த அளவுகளை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு வயசு குழந்தைகள் தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இப்போது இது சாரியை கொடுத்து தான் தைக்க சொல்லியிருக்காங்க, 2-3 கவுன். அதனால் நான் அந்த ஒரு வயசு குழந்தைக்கு தேவையான பிட்டு மட்டும் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். சாரி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்றதுனால. இப்போது இந்த கவுனோட சுற்றளவு மொத்தமாக 20 சென்டிமீட்டர், சரிங்களா? 4 பக்கம் சுற்றளவு மொத்தமாகவே 20 தான். உயரம் மேலே இருக்கிற மேல் பார்ட்டோட கவுனோட மேல் பகுதியினோட உயரம் வந்து 7 இன்ச்சு. இப்போது சுற்றளவு 20 சென்டிமீட்டருக்கு பாருங்க, 20 சென்டிமீட்டர் இதோட தான் வருது. நான் இது எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். உயரம் வந்துட்டு 7 இன்ச்சு, 8 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ நான் இதை ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு தட்டுக்கும் 2 துணியாக கட் பண்ணிக்கலாம். மடித்து போட்டு நம்ம தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இது மெட்டீரியல், இது லைனிங் கிளாத். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு உள்பக்கம் வெளிப்பக்கம் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மடித்து போடுங்க. ரெண்டாக மடித்து இப்படி போடுங்க. அடுத்தது இந்த லைனிங் கிளாத்தை எடுத்து இதையும் ரெண்டாக மடித்து இது மேலே இப்படி போட்டுடலாம். போட்டுட்டு இப்போது இந்த கவுனுக்கு கழுத்தினோட அகலம் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னும் போது, ஒரு வயசு குழந்தை இல்லையா, அதனால் நம்ம வந்து இதுக்கு பைப்பிங் ஒன்று கொடுக்கணும். இந்த ஃப்ரில் சுற்றிலும் ஃப்ரில் வச்சுட்டு பைப்பிங் கொடுக்கும்போது கழுத்து இன்னும் கொஞ்சம் கூட கிட்ட வரும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், 2 இன்ச்சு கொஞ்சோண்டு கம்மியாக, 2 இன்ச்சுக்கு கொஞ்சமாக கம்மியாக மட்டும் நான் இதை கொடுத்துருக்கேன் கழுத்தினோட அகலம். இந்த அகலம் வந்துட்டு இதையும் 2 இன்ச்சு கொடுத்துருக்கேன், சரிங்களா? இப்போ இந்த கழுத்தினோட உயரம் பார்த்தீங்கன்னா 2.75 வைங்க, கரெக்டாக இருக்குது. 2.75 வச்சு ஒரு ரவுண்டு போடுங்க. ஒரு ரவுண்டு இப்படி போட்டுக்கோங்க. இதனோட ஆம்கோல் சுற்றளவு பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு. 8 இன்ச்சு வர்றதுக்கு நம்ம ஒரு 3 இன்ச்சில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி பார்ப்போம். இதனோட சுற்றளவு 20 இன்ச்சு சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ நம்ம 5 இன்ச்சில் கரெக்டாக மார்க் பண்ணிக்குவோம். இந்த இதில் 8 இன்ச் வருதான்னு நம்ம செக் பண்ணிக்கிட்டு தான் நம்ம வந்துட்டு ஆம்கோலை கட் பண்ண ஆரம்பிக்கணும்.
பாருங்கள், கரெக்டாக 8 இன்ச்சில் இந்த 5 இன்ச்சு முடியுது. அதனால் இந்த அளவு இதே அளவு கரெக்டாக இருக்குது. இப்படியே நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இது ஃப்ரண்ட்டு. இதுக்கு இடுப்புக்கெல்லாம் தனியாக அளவு நீங்கள் இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். இந்த சுற்றளவு 5 அப்படின்னா இங்கே ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் குறைங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப மேலே கீழெல்லாம் பெருசாக சின்னதாகலாம் இருக்காது. நம்ம ஒரு ஷேப் கொடுக்கறதுக்காக மட்டுமே ஒரு 1/4 இன்ச்சு மட்டுமே நீங்கள் குறைங்க. ரொம்ப குழந்தை அப்படின் போது ஷேப்பெல்லாம் கொடுக்க தேவையில்லை. இப்போ இதனோட உயரம் வந்துட்டு கரெக்டாக 7 இன்ச்சு இருந்தால் போதும். தையலுக்கும் சேர்த்து ஒரு அரை இன்ச்சு இல்லை 1/4 இன்ச்சு சேர்த்துக்கிறேன். தையலுக்கும் சேர்த்து தான் 7 இன்ச்சு மேலே உயரம். சரிங்களா? இதை இதோட கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை 7, 7.5 வச்சுடுவோம். மேலேயும் தையலுக்கு போகணும், கீழேயும் தையலுக்கு போகணும். அதனால் நம்ம 7.5 வச்சு மார்க் பண்ணிடலாம். கீழே இதுதான் கரெக்டான அளவு. இப்போ நான் இதை கட் பண்ணி எடுக்கிறேன். ரவுண்ட் கழுத்து தான். கழுத்தை சுற்றிலும் ஃப்ரில் வைக்கிற மாதிரியான மாடல் கேட்டிருக்காங்க. அதனால் இதுக்கு ரவுண்ட் கழுத்து தான் வைக்க போகிறோம். குழந்தைங்க ரொம்ப சின்ன குழந்தைங்க அப்படின் போது நம்ம பெருசாக லேஸ் ஒர்க்கு அந்த ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் கொடுக்க முடியாது. குழந்தைங்களுக்கு ரொம்ப உறுத்தும். துணியிலேயே ஏதாவது பண்ண முடியுமா, அதை மட்டும் பண்ணோன்னா தான் குழந்தைங்களுக்கு உறுத்தாது. சேம் இதை வச்சு நம்ம அடுத்தது பேக் தட்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மடித்து போடுங்க. மடித்து போட்டுட்டு இப்போ இந்த தட்டை எடுத்து இது மேலே வைங்க. அப்படியே கரெக்டாக மடித்து போடுங்க. இது மேலே இப்படியே வைக்கிறீங்க. கரெக்டான அளவு வச்சுட்டு பின்னாடி கழுத்தை மட்டும் கொஞ்சம் மேலே ஒரு 3/4 இன்ச் மேலே வச்சு மார்க் பண்ணுங்கள். மற்றதையெல்லாம் அதே அளவு இருக்கட்டும். கழுத்து மட்டும் கொஞ்சம் மேலே. ஏன்னா இது ஃப்ரில் வைக்க போகிறோம். அது கழுத்து கீழே வரைக்கும் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் மேலேயே இருக்கட்டும். இப்போ இதையே வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணியாச்சு. நம்ம இதை கட் பண்ணி எடுத்துருவோம். இதை எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு கீழே மார்க் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இதுதான் மேல் பார்ட்டுக்கான அளவு. ஸ்கர்ட்னோட உயரமும் அந்த துணியும் எப்படி வெட்டியிருக்கேன்றதையும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது பார்த்துக்கோங்க. பேக் சைடு ஓப்பன். இந்த ப்ரெஸ் பட்டன் அந்த மாதிரி பட்டன் யூஸ் பண்ணுங்கள் பேக் சைடுக்கு. குழந்தைங்க அப்படின்றதுனால நீங்கள் வந்துட்டு வேறு என்ன சொல்கிறது, ஜிப்பு கொக்கி இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, குழந்தைங்களுக்கு அழுந்தும். அதனால் இதை பேக்கை நம்ம ஓப்பன் கொடுத்துர்லாம். அப்போ தான் நமக்கு பேக் எது ஃப்ரண்ட் எது அப்படின்றது தைக்கும்போது கரெக்டாக ஞாபகம் வரும்.
இப்போ இந்த தட்டுகளுக்கான வேலைகள் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஸ்கர்ட்டு. ஸ்கர்ட்னோட உயரம் பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு. இது கரெக்டான அளவு எடுத்திருக்குங்க, 13 இன்ச்சு. இந்த பார்டர் வர மாதிரி வச்சு 13 இன்ச்சு எடுத்திருக்கேன். இதனோட அகலம் நம்ம எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குதோ அதிலிருந்து ஒரு 2.5 மடங்கு இருக்கணும் இந்த துணி. இடுப்பு சுற்றளவு இப்போ இதுக்கு வந்துட்டு 19 இன்ச்சு இருக்குது வைங்க, 19 18 இருக்குதுன்னு வைங்க. இப்போ இதிலிருந்து நம்ம 3 மடங்கும் எடுக்கலாம், 2.5 மடங்கும் எடுக்கலாம் துணியை பொறுத்து. இதிலிருந்து 3 மடங்குன்னு பார்த்தீங்கன்னா 30, 54, 54 வருது. 54 இருக்கா பார்க்கலாம். ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன் துணி. அப்போ தான் கவுன் வந்துட்டு உங்களுக்கு 2.5 மடங்கு 3 மடங்கு இருக்கும்போது தான் கவுன் வந்து ரொம்ப நல்லா வரும். 50, நான் 60 எடுத்திருக்கேன். நல்லா நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு அழகாக இந்த கவுனை கொண்டு வரலாம். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் போடுறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள். அந்த ஃப்ரில் வைக்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த லைனிங் கிளாத்து அந்த உள்ளே இருக்கிற ஸ்கர்ட் அளவுக்கு எடுக்கலை, கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இதனோட உயரத்தை விட இது கம்மியாக இருக்குது, 1.5 இன்ச்சு. இது கீழே மடக்கி அடிக்கவெல்லாம் தேவையில்லை, 1.5 இன்ச்சு கம்மியாக இருக்குது. இதுக்கு நம்ம கழுத்தை சுற்றிலும் ஒரு ஃப்ரில் கொடுக்க போகிறோம். அதுக்காக இந்த பார்டர்லேயே இந்த கழுத்து அளவுலேருந்து டபுள் மடங்கு இல்லை ஒரு 2.5 மடங்கு துணி வேணும். அதுக்காக இந்த பார்டரை நான் வெட்டி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்தது உங்களுக்கு இதுக்கான ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன், எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். இந்த அளவுகளை எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.